ஹலோ நேயர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து வீடியோல என்ன பார்க்கலாம்னா, 27 நட்சத்திரத்தை எப்படி மனப்பாடம் பண்றதுன்னு நம்ம பார்ப்போம். நான் ஒரு மெத்தடு கண்டுபிடிச்சிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். அந்த ஆனா ஆவணா வரிசையில வச்சு நம்ம பிரிச்சுக்கலாம் எல்லா நட்சத்திரத்தையும். நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன்னா, ஆல ஸ்டார்ட் ஆகுற நட்சத்திரம் வந்து 4 நட்சத்திரம் இருக்கு. அது என்னென்னா நம்ம எழுதிக்கலாம். நான் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறேன், உங்களுக்கு ஸ்க்ரீன்ல வந்துட்டு எழுதி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்னன்னா அஸ்வினி போவோம். அஸ்வினி, அஸ்வினி, அவிட்டம், அஸ்வினி, அவிட்டம், அனுசம், அனுசம், ஆயில்யம். ஆ வரிசையிலே ஆன்னு வர்றது விட்டு நான் அதையும் எடுத்துக்கிட்டேன், ஆயில்யம். ஸோ ஆயில் இது எத்தனை கவுண்ட் வருது மொத்தமா? மொத்தம் வந்து 4 வருது, 4 கவுண்ட் வந்துருச்சு. ஓகேங்களா? இது ஒரு லிஸ்ட் எடுத்துட்டேன் நான். அடுத்த லிஸ்ட் வந்து இன்னொரு கவுண்ட், இன்னொரு இதுல வந்து பூல வந்து இன்னொரு 4 நட்சத்திரம் இருக்கு. அதுல பார்க்கலாம். பூசம், ஃபர்ஸ்ட் வந்து பூசம், பூசம் போட்டுட்டேன். கமான். பூரம், பூரம், பூராடம், பூராடம், பூரட்டாதி, பூரட்டா. இது 4 வச்சுங்களா. இப்போ 8 நட்சத்திரம் இதே முடிஞ்சிருச்சு. ஸோ இது 4 ஆ வரிசையில் வர்றதெல்லாம் 4, லாஸ்ட் மட்டும் ஆன்னு இருக்கு. அது ஓகே, அதையும் ஆட் பண்ணிக்கலாம் ஆளியே. அது ஒரு 4. பூல வந்து 4 நட்சத்திரம். ஓகே, மொத்தம் 4 மேக்ஸிமம் அதிகமான இருக்கிற லிஸ்ட்ல 4 இருக்கிற வந்து இந்த நண்டு எல்லாம் 2 லெட்டர்ல ஸ்டார்ட் ஆகுறது மட்டும்தான். அதுக்கப்புறம் 3ல இருக்கு, 3 டோட்டல் கவுண்ட் 3 இருக்கிறதுக்கு போய்க்கலாம். ஊல வந்து 3 இருக்குதுங்க. ஊல உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி போட்டுக்கலாம். உத்திரம், உத்திரம், உத்திராடம், கொஞ்சம் லெட்டர் நீளமா தான் இருக்கு. உத்திராடம், அப்புறமா வந்து உத்திரட்டாதி, உத்திரட்டாதி. ஓகேங்களா? ஓகேங்களா? இது வந்து ஊல வந்து ஸ்டார்ட் ஆகுது. டோட்டலா 3 இருக்கு. அடுத்த 3 என்னன்னு பார்த்தோம்னா மா, மா எடுத்துக்கலாமுங்க. மகம், மூலம், மிருகசீரிடம். மகம், மூலம், மிருகசீரிடம். மீன், மிருகசீரிடத்தை நான் ஆட் பண்ணிட்டேன்னா அதுல மா மீன் வர்றதுனால மிருகசீரிடம்.
சீரிடம் ஆச்சுங்களா. இது ஓகே, இதுல ஒரு 3 வந்துருச்சு. அப்புறம் இன்னொரு 3 இருக்கு. சால வந்து ஒரு 3 இருக்குங்க. சால என்ன வருதுன்னா பார்க்கலாம். சதயம் சுவாதி சித்திரை. சதயம் சுவாதி, சதயம் சுவாதி சித்திரை. ஓகேங்களா? இதுல வந்து ஒரு டோட்டலா 3 வந்துருச்சு. இப்படி பிரிச்சு பிரிச்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியா இருக்கும் மனப்பாடம் பண்றதுக்கு. ஸோ இதுல 3 வந்துருச்சுங்க. ஓகேங்களா? இப்போ டோட்டலாக 3ல நான் 4 2 2 ஆல வந்து 4, பூல 4, ஊல வந்து 3, மால 3, சால 3. டோட்டலாக வந்துருச்சு 8 11 14 17 வந்துருச்சுங்க இப்போ டோட்டலாக. அடுத்து வந்து 2 இருக்கிறது என்னன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இன்னொரு இது ஸ்க்ரீன், இன்னொரு பெயிண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். New save this, save this one. இது எடுத்து என்ன பண்ணிக்கலாம்னா இது ஸ்க்ரீன் ஷாட் எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்க்ரீனை கட் பண்ணி நம்ம இதில் போட்டுக்கலாம். நம்முடைய ஆன்மீகம் பிடிஎஃப்ல போட்டுக்கலாங்க. ஓகே, ஓகேங்களா? இப்போ இது நமக்கு ஈஸியாக ஆயிடுச்சு பார்த்துக்கிறதுக்கு. இதில் அப்புறமா நான் ஸ்டார்ட் போட்டுக்கிறேன். டைட்டில் அப்புறமா கொடுத்துக்கிறேன் நான். டோட்டல் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நியூ ஸ்லைடு அடுத்து இன்னொன்று ஆட் பண்ணிட்டுலாம். ஓகேங்களா? பேக் டு பெயிண்ட்டு. இப்போ எங்கே வேணாலும் நல்லா இது பண்ணிடுறேன், எரேஸ் பண்ணிடலாம். 4 and 3 பார்த்துட்டோம். அடுத்து 2 பார்க்கலாம். 2ல என்னென்ன இருக்குன்னு பார்த்துலாம். டோட்டல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டெலிட் ஆக மாட்டேங்குது. சரி, ஓகே, டெலிட் ஆட் பண்ணோம். நியூ பெயிண்ட் கிரியேட் ஓப்பன் பண்ணிக்கலாம். Don't save. ஓகேங்க. அப்போ வந்து இப்போ 2ல வந்து என்ன இருக்குன்னா ரேவதி ரோஹிணி. ரேவதி, இந்த ரெண்டுமே பேர் இருக்கு. இந்த ரெண்டோடைய பேர்லயும் பேர் இருக்கு, பேர் வச்சிருக்காங்க. ரேவதி ரோஹிணி. ஸோ இது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பார்க்கறதுக்கு. டோட்டல் கவுண்ட் 2. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி ரோஹிணி. அதுக்கப்புறம் கால வந்து எப்படின்னா கார்த்திகை ஒண்ணுதான் இருக்கு, கால ஒண்ணுதான் இருக்கு. ஆனா வந்து நான் அதை வந்து இது கார்த்திகையும் கேட்டையும் ஆட் பண்ண, கா கேன்னு வர்றதுனால கார்த்திகை கேட்டை. ஸோ இதுல வந்து மொத்தமா 2, டோட்டல் 2 ஆயிடுச்சுங்களா. அடுத்தது வந்து பால என்னென்ன இருக்குது? பரணி. பரணியில பால ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. நான் வந்து பூ அப்படிங்கிறதையும் எடுத்துட்டேன். பூனா புனர்பூசம்.
புனர்பூசம். இது வந்து டோட்டலா 2 வந்துருச்சுங்க. அடுத்தது வந்து தீ. தீல என்ன இருக்கு? திருவாதிரை, திருவோணம். திருவாதிரைன்னு ஒரு இது வரும் மாசம் மாசம். திருவோணம்ங்கிறது வந்து நமக்கு ஒரு பண்டிகை, கேரளால கொண்டாடுற பண்டிகை. திருவாதிரை, திருவோணம். இதுவும் டோட்டல் கவுண்ட் 2. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து 2ல வந்து மொத்தமா 2 + 2 4 8 இருக்கு டோட்டலா. இப்போ 2 எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்தது வந்து லாஸ்ட்ல வந்து இன்னும் ஒன்னே, இன்னும் ரெண்டே ரெண்டு நட்சத்திரம் தான் இருக்குது. என்னது? ஒன்று வந்து ஹஸ்தம், இது வந்து ஹஸ்தம் சொல்லுவாங்க. ஹஸ்தம் சொல்லுவாங்க, சில பேர் ஹஸ்தம் சொல்லுவாங்க. ஹஸ்தம் ஒண்ணு, இன்னொன்று வந்து விசாகம். வீல வந்து ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, விசாகம். ஓகேங்களா? இவ்வளவுதாங்க நமக்கு நோட்டு நட்சத்திரத்தை எல்லா இப்போ எல்லாத்தையும் வந்து குரூப் பண்ணிட்டு நம்ம குரூப் பண்ணி வச்சுட்டோம். இதையும் வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம பிபிடியில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ that எனக்கு யூடியூப்ல போஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக போஸ்ட் பண்ணிட்டோம்னா நிறைய பேர் யூஸ் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? இது போயிட்டு முடிஞ்சிச்சு, எடுத்தாச்சு. இப்போ அடுத்து இந்த ஸ்லைடில் போட்டுடலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நமக்கு என்னாச்சு? 4ல பார்த்துட்டோம், 3ல 3 இருக்கு, 2 2 2 2ல 2 2 பார்த்துட்டோம், 1 1 பார்த்துட்டோம். இப்போ இதுதான் 27 நட்சத்திரம். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த நட்சத்திரத்துல வந்துட்டு இந்த நட்சத்திரத்துக்கு வந்து யாரு வந்து யாருடைய நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி யாரு, அதாவது யாரோட நட்சத்திரம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இப்படி இதை குரூப் பண்ணிக்கிட்டோம்னா ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ராசி கட்டை போட்டுக்கலாம். எரேஸ் பண்ணிடுறேன். கொஞ்சம் கஷ்டம்தான் மனப்பாடம் பண்றதுக்கு. மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்க மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, சென்டர்ல இது போட்டுக்க தேவையில்லை. ஓகேங்க, இது வந்து நம்ம சென்டர்ல எப்படி எழுதிக்கணும், இது வந்து ராசி, ராசி கட்டம். ஓகேங்க, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அது பிபிடிக்கு போகலாம். போயிட்டு ஃபர்ஸ்ட் ரெண்டு 4 4 இருக்குல்லங்க. ஆளு ஸ்டார்ட் ஆகிற நட்சத்திரம் 4 இருக்கு, பூல ஸ்டார்ட் ஆகிற நட்சத்திரம் 4 4 இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இதுல என்ன இருக்கு? அஸ்வினி, அவிட்டம், அனுசம், ஆயில்யம். ஓகேங்களா?
ஓகே, இப்போ அஸ்வினி வந்து என்னது? அஸ்வினி வந்து இந்த கட்டத்திலேயே கிடையாது. ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அஸ்வினிங்கிற வந்து ஒரு யாரோ ஒருத்தரோட பேர்னு வச்சுக்கோங்க. அஸ்வினிங்கிற பேர்ல பேர் வச்சிருப்பாங்க. அந்த அஸ்வினிங்கிற பேர் வந்து இந்த கட்டத்திலேயே கிடையாது. இந்த கட்டத்திலேயே இல்லைன்னா யாரோட நட்சத்திரமா இருக்கும்? நீங்களே கெஸ் பண்ணுங்க. இந்த கட்டத்துல ஏன்னா வீடுகள் இல்லாத நட்சத்திரம், வீடுகள் இல்லாத கிரகங்கள் எது? சாயா கிரகங்கள்னு சொல்லுவாங்க, நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தாங்க, கேது ராகு, இந்த ரெண்டு மட்டும்தான் வீடு எதுவுமே கிடையாது. சோ அப்ப நீங்க வந்து அஸ்வினிங்கிற நட்சத்திரம் வந்து இந்த கட்டத்திலேயே வரல. ஏன்னா அந்த கட்டத்துக்குள்ள வந்து இந்த அவங்க வீடே கிடையாதனால அந்த கட்டத்துல இல்லை, நம்ம வந்து பொருத்தி பார்க்க மாட்டோம். சோ அப்படின்னு அஸ்வினின்னு என்ன, அஸ்வினி வந்து யாரோட நட்சத்திரம் அப்படின்னா அஸ்வினி வந்து கேதுவோடைய நட்சத்திரம். சோ உங்களுக்கு வந்து அஸ்வினிங்க வந்து உங்களுக்கு மறக்காது, ஈஸியா வந்துடும். ஏன்னா கட்டத்துல நீ பொருத்தி பார்க்க மாட்டீங்க. அஸ்வினி யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னா நீங்க ஜஸ்ட் வெளியில கட்டத்தை விட்டு வெளியில போயிடணும். வெளியில போயிட்டு என்ன அர்த்தம்? எய்தர் கேதுவோடதா இருக்கணும், ராகுவோடதா இருக்கணும். சோ இங்க வந்து இது வந்து கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி. ஓகே, அடுத்தது வந்து அவிட்டம். ஓகே, அவிட்டம் வந்து யாரோட நட்சத்திரம்? அவிட்டம் வந்து செவ்வாயோடதுங்க. ஆ அவி, அவின்னு வச்சுக்கலாம், அவிட்டம் வச்சுக்கலாம். இது செவ்வாயோடது. அடுத்தது வந்து அனுசம், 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 அணு, அணு, அனுசம், அணுன்னு வச்சுக்கோங்களேன். அணு, அனுசம், அனுசம் வச்சுக்கோங்க. அனுசம் வந்து சனியோட நட்சத்திரம். நான் இங்க எதுக்கு இந்த இடத்துல எழுதியிருக்கேன்னா இது வந்து சனியோடைய வீடு, இது வந்து செவ்வாயோட வீடு. ஓகேங்களா? அனுசம் சனிக்கு வந்துருச்சு. அடுத்தது வந்து என்னங்கன்னா லாஸ்ட் ஒன் இருக்கிறது வந்து பார்த்தோம், பிபிடிக்கு போலாம். அஸ்வினி பார்த்துட்டோம், அவிட்டம், அனுசம் எழுதியாச்சு. அடுத்து ஆயில்யம். ஆயில்யம் யாருங்க? ஆயில் நிறைய இருக்குன்னு சொல்றாங்களா? நீங்க வந்து இதை வேணா ஞாபகத்துல வச்சுக்கலாம், புதனை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீங்க ஆயில்யம், ஆயில்யம் வந்து புதனுடைய நட்சத்திரம். இப்ப ஆ வரிசையில இருக்கிற 4 நட்சத்திரத்தை நமக்கு இங்க கட்டத்துல பொருத்திட்டோம். பொருத்தி மனப்பாடம் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து அடுத்த நாளுக்கு போலாம். அடுத்த நாள் பாத்தீங்கன்னா பூசம், பூராடம், பூரம், பூசம், பூரம், பூராடம், பூரட்டாதி. இதுல வந்துட்டு நாலு எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், பூ ரம் ரம்னு வருது பாத்தீங்கன்னா, பூ ரம் ராடம். அதனால இந்த ரெண்டு ஒரே ஒரு நட்சத்திரம் தான். ரம் ராடம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். பூரம் பூராடம் இந்த ரெண்டும் சுக்கிரனுடைய நட்சத்திரம். பூசம் வந்து யாரோடது? சனியோடது. பூரட்டாதி வந்து யாரோடதுங்க? குரு பகவானுடைய நட்சத்திரம் பூரட்டாதி. ஓகேங்களா? இப்ப நாம நாளை இங்க எழுதிடலாம். 4 பூவுமே உள்ள எல்லாமே கட்டத்துக்குள்ளதான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அதிபதி வீடு, வீடு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீடு இருக்கு. இப்ப வந்து நம்ம எது எழுதுறோம்னா பூசம் எழுதிடுவோம். பூசம், பூசம் வந்து சனியோட நட்சத்திரம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பூரம், பூரம், கற்பூரம் அப்படி கூட நீங்க வச்சுக்கலாம். பூரம், பூராடம், ராடம், பூராடம், இந்த ரெண்டும் சுக்கிரனுடைய நட்சத்திரம். அடுத்தது வந்து இன்னொன்னு என்னங்க, இன்னொன்னு வந்து என்னது? பூரட்டாதி. பூரட்டாதி வந்து குருவுடைய நட்சத்திரம். பூரட்டாதி எது நீங்க பூரட்டாதி இங்க எழுதிக்கலாம், இல்ல மேல டாப்ல இந்த மீனத்தை எழுதிக்கலாம். இந்த மீனம்போட வீடும் இதுவும் தனுஷோட வீடு, ரெண்டு வீடுமே குருவோட வீடு தான். ஸோ நீங்க எழுதிக்கலாம், இல்ல அங்கே எழுதிக்கலாம் பூரட்டாதி. ஓகேங்களா? பூரட்டாதி. இப்ப வந்து பூல வந்து 4 இதையும் முடிச்சிட்டோம் நம்ம அந்த பிபிடி படி. அடுத்தது வந்து 4 4 2 4 லைன் வரிசை நம்ம முடிச்சிட்டோம் கவுண்ட் பண்ணி வச்சிருக்கிறதுல. அடுத்தது 3க்கு போலாங்க. 3ல வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா என்ன இருக்கு? உத்திரம் உத்திராடம், உத்திங்கி ரம் இருக்கு பாருங்க. உத்திரம் திராடம், உத்திரம் உத்திராடம், உத்திரட்டாதி, திரம் ராடம் அப்படிங்கறது வந்து எப்படி வரும்னா ஒரே ஒரு அதிபதி தான். ஸோ ரெண்டுக்கும் சேர்ந்து ஒரே ஒரு ராசி நட்சத்திர அதிபதி தான் இருப்பாங்க. உத்திரம் ராடம், உத்திரம் உத்திராடம், இந்த ரெண்டுக்கும் அதிபதி வந்து சூரியன். உத்திரட்டாதி, உத்திரட்டாதி வந்து சனியோடைய நட்சத்திரம். இப்ப நம்ம கட்டத்துல எழுதிடுவோம். சூரியனோட வீடு எதுங்க? இங்க சிம்ம ராசி தான் சூரியனுடைய வீடு. சோ நம்ம எழுதிடுவோம்னா உத்திரம் உத்திர உத்திரம் உத்திரம் திராடம், உத்திரம் உத்திராடம், உத்திரம் உத்திராடம், உத்திரம் உத்திராடம்ங்க. ஓகேங்களா? ஓகே. இப்ப உத்திரட்டாதி, உத்திரட்டாதி வந்து யாருடைய நட்சத்திரம்? உத்திரட்டாதி வந்து சனியோடைய நட்சத்திரம். அது சனியோட வீட்டுல எழுதிருங்க உத்திரட்டாதி. நீங்க எதை நீங்க மகரத்துல எழுதலாம், இல்ல கும்பத்துல எழுதலாம், அது ரெண்டுமே சனியோடைய வீடு தான். உத்திரட்டாதி, திரட்டாதி. ஓகேங்களா? நீங்க வந்து இந்த உத்திரட்டாதியும் பூரட்டாதியும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பூரட்டாதினா வந்து கீழே வந்துடணும், பாட்டம்ல குருவடைய வந்துடணும். கொஞ்சம் மேல போனா அது உத்திரட்டாதி, அது சனியோட நட்சத்திரம். ஓகேங்களா? இப்ப வந்து ஊல வந்து மூணை முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து மாக்கு போலாம். மகம் மூலம் மிருக சீரிடம். மகம் மூலம்ங்கிறது என்னங்க? மகமும் மூலம், மகமும் மூலம் ரெண்டும் சேர்ந்தது வந்து கேதுவோடைய நட்சத்திரம். அந்த கேதுவுக்கு வந்து உள்ள இந்த கட்டத்துல வீடு எதுவுமே இல்லை. ஸோ அதனால நீங்க வெளியில கட்டத்துக்கு வெளியில தான் எழுதணும். மிருக சீரிடம், மிருக சீரிடம் வந்து யாரோட நட்சத்திரம்ங்க? மிருக சீரிடம் வந்து செவ்வாயோட நட்சத்திரம். ஸோ நீங்க எங்க எழுதணும்னா இங்க எழுதிக்கலாம், செவ்வாயோட வீட்டுல இங்க எழுதிக்க மிருக சீரிடம், மிருக சீரிடம். ஸோ அதே மாதிரி மகம் மூலம் அப்படிங்கிறது வந்து கேதுவோடைய நட்சத்திரம். அதனால நீங்க வந்து இங்க என்னன்னா எங்க எழுதிக்கணும், கேதுவோட இங்க வெளியிலயும் எழுதிக்கலாம். மகம், மகம் மூலம் மாமோ அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். கேதுக்கு இன்னொரு நட்சத்திரம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கிறோம், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அஸ்வினி. ஸோ நீங்க வந்து அஸ்வினி, அஸ்வினி மகம் மூலம், இந்த மூணு கேதுவோட நட்சத்திரம். வீட்டுக்கு இந்த கட்டத்துக்கு ராசி கட்டு விட்டு வெளியில நீங்க வந்துடும், வெளியில தான் இருக்கணும். ஏன்னா உள்ள அவங்களுக்கு வீடுல எதுவும் இல்லாததுனால.
ஓகேங்களா? இப்போ மகம் மூலம் மிருகசீரிடம் முடிஞ்சு அடுத்தது வந்து சாக்கு போய்க்கலாம். சா, சதயம், சுவாதி, சித்திரை. இதுலயும் பாருங்களேன், சதயம் சுவாதி இந்த ரெண்டுமே வந்து சதயம் சுவாதி இந்த ரெண்டு நட்சத்திரமே வந்து யாரோடது? ராகுவோட நட்சத்திரம். இதுவும் கட்டத்துக்கு வெளியில தான் வரும். ஏன்னா ராகுக்கு வந்து வீடு கிடையாது. சித்திரை அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை வந்து யாருடைய நட்சத்திரம்? செவ்வாயோட நட்சத்திரம் சித்திரை. ஓகேங்களா? இங்க மேல கொஞ்சம் எழுதி கொஞ்சம் கீழே எழுதிடுறேன். சித்திரை. இங்க ராகுக்கு வந்து ரெண்டு நட்சத்திரம் அங்கே ரெண்டு ராகுக்கு இதுலயும் ரெண்டு வந்துருச்சு. சதயம் சுவாதி. சதயம் சத்தியம் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். சத்தியம் சத்தியம் இல்லையா, சதயம். சுவாதி, சுவாதிங்கிற நீங்க பேர் நிறைய பார்த்திருப்பீங்க, பேர் வச்சிருக்காங்க நிறைய பேர்த்துக்கு, நிறைய குழந்தைகளுக்கு சுவாதிங்கிற பேரு. ஸோ அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். சதயம் சுவாதி இந்த ரெண்டு ராகுவோட நட்சத்திரம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது வந்து இதுக்கு போவோம். அடுத்து இன்னும் கீழே இன்னும் ரெண்டாவது லாஸ்ட் பேஜ் போவோம். அடுத்து இப்போ 3 3 3 கவுண்ட் போட்டு வச்சிருந்தோம்னா 3யோட கவுண்ட் முடிஞ்சு அடுத்து 2 கவுண்ட்டுக்கு போகலாம். இங்க வாங்க. அடுத்து ரெண்டு பேர், இந்த ரெண்டோட நேம் நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ரேவதி ரோஹிணி. ரேவதி ரோஹிணிங்கிற வந்து நிறைய பேர் வச்சிருக்கு. இப்போ நீங்க கிட்ஸ் எல்லாம் குழந்தைகள் கிட்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. ரேவதி ரோஹிணி. ரேவதி வந்து யாருடைய நட்சத்திரம்ங்க? புதனோடது. ரோஹிணி வந்து சந்திரனோடது. நீங்க எப்படி கட்டத்துல போட்டுக்கலாம்னா குழந்தை கட்டத்துக்கு வந்துருங்க. கட்டத்துல ரேவதி புதன், இங்க நீங்க மேல போட்டுக்கோங்க. மேல டாப் மோ ரைட்ல ரேவதி, இது வந்து புதனுடைய நட்சத்திரம். கீழே நீங்க சந்திரன் எந்த வீடு இருந்தா இது சந்திரனுடைய வீடு. ஸோ ரோஹிணி, இது வந்து ரோஹிணி. ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பார்த்துருக்குறோம்? ரேவதி ரோஹிணி பார்த்துட்டோம். அடுத்தது வந்து கார்த்திகை கேட்டை. கார்த்திகை வந்து யாரோட நட்சத்திரம்ங்க? உங்களுக்கு எல்லாம் நல்ல ஞாபகம் தெரிஞ்சிருக்கும். கார்த்திகை வந்து சூரியனுடைய நட்சத்திரம். கார்த்திகை, கார்த்திகை மாசம் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். கார்த்திகை மாசம் சூரியனோட நட்சத்திரம். கேட்டை, கே வர்றதுனால கால வர்றதுனால கேன் கேட்டை ரெண்டையும் ஒரே குரூப் பண்ணிட்டு நானு. கேட்டை, கேட்டை வந்து யாரோட நட்சத்திரம்ங்க? கேட்டை வந்து புதனுடைய நட்சத்திரம்ங்க. ஓகேங்களா? கேட்டை, கோட்டை, கேட்டை அது மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்க. ஆயில், ஆயில், கோட்டை, கேட்டை நீங்க அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். புதனுடைய நட்சத்திரம் ரெண்டும். ரேவதி உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்ப வந்து என்ன ஆச்சு? இப்ப நம்ம என்ன பார்த்துருக்கிறோம்? கார்த்திகை கேட்டை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தது பரணி புனர்பூசம். பரணி வந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. பரணி வந்து யாருடைய நட்சத்திரம்? சுக்கிரனோடதுங்க. ஏன்னா ஒரு பழமொழியே இருக்குது, பரணி தரணி ஆளுன்னு ஒரு பழமொழியே இருக்கு, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். அடுத்தது வந்து புனர்பூசம். ஆல்ரெடி வந்து பூசம்னு ஒரு நட்சத்திரம் பார்த்துக்கிறோம். பூசம் வந்து சனியோடதுங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். பூசம் வந்து சனியோடது மேல, புனர்பூசம் வந்து கீழே பாட்டம்ல கீழே, அது வந்து குருவோடைய நட்சத்திரம் புனர்பூசம்.
பூசம் புனர்பூசம். பரணி, பரணி வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஓகேங்களா? இப்ப பா பூல முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து தீ. தீல வந்து ரெண்டு பண்டிகை மாதிரி தெரியும் உங்களுக்கு. வந்து ரெண்டு பேர திருவிழா கொண்டாடுவாங்க, திருவாதிரை, திருவோணம். திருவாதிரை அப்படிங்கிறது வந்து யாரோடதுங்க? திருவாதிரை அப்படிங்கிறது யாருன்னா ராகுவோடது, கட்டத்தை விட்டு வெளியில வந்துரும். திருவாதிரை, திருவாதிரை இது வந்து ராகுடைய நட்சத்திரம். திருவோணம் யாருங்க? திருவோணம் ஓணம் பண்டிகை கேரளா கொண்டாடுவாங்க. சந்திரன், சந்திரன் கொண்டாடுறாங்க. நீங்க நம்ம ஞாபகம் வச்சுக்கலாமே, சந்திரனோட நட்சத்திரத்தை வந்து கேரளால கொண்டாடுறாங்க, திருவோணம் பேர்ல கொண்டாடுறாங்க. அதுக்கு பல கான்செப்ட் லாஜிக்ஸ் எல்லாம் இருக்கும். சரி, அது நமக்கு தெரியல, இப்பத்தி மனப்பாடம் பண்ணிக்கிறக்காக நான் சொல்றேன். திருவோணம் சந்திரனுடைய வீட்டுல இங்க இங்க எழுதிங்க திருவோணம், திருவோணம். ஓகேங்களா? அடுத்தது வந்து இப்ப என்ன பாக்கி இருக்குன்னா கடைசியில ஒண்ணு ஒண்ணு இருக்கு. ஹஸ்தம், விசாகம். அஸ்தம் யாரோட நட்சத்திரம்ங்க? அஸ்தம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். அஸ்தம் இல்ல ஹஸ்தம் அப்படின்னு வச்சுக்கலாம். அஸ்தம், அஸ்தம். அடுத்து வந்து விசாகம். விசாகம் யாரோடதுங்க? விசாகம் நல்லா ஞாபகம் வந்துரும். விசாகம், விசா, விசா குரு அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். குருவுக்கு விசா கிடைச்சிச்சு அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். விசாகம், விசாகம் வந்து குருவுடைய நட்சத்திரம். ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து எல்லா 27 நட்சத்திரத்திலையும் வந்து எழுதி நம்ம இங்க பொறுத்து இங்க பார்த்துட்டோம். இவ்வளவுதாங்க. இது வந்து நான் கட் பண்ணி பிடிஎஃப் போட்டு வச்சிடறேன். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா நீங்க அதை மனப்பாடம் ஓப்பன் பண்ணி நீங்க இதில் பார்த்து வச்சுக்கோங்க. நீங்க பார்த்து வச்சிட்டீங்கன்னா ஒரு தடவை உங்களுக்கு வந்து எப்படி அடுத்தது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு நான் இன்னொரு பிடிஎஃப் இன்னொரு ஸ்லைட் கிரியேட் பண்ணிட்டு அந்த இதில் வந்து இது பேஸ்ட் பண்ணிடுறேன். அதுவும் இல்லாம நான் இன்னொரு இதுல வந்துட்டு இங்க போங்களேன், பெயிண்ட்டுக்கு போயிட்டு இப்போ இதுல வந்து ஃபுல்லா இதைய எரேஸ் பண்ணி விடுங்க. எரேஸ் பண்ணிட்டு இன்னொரு ஷார்ட்கட், இது எல்லாத்தையும் சேர்ந்து எப்படி மனப்பாடம் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட்டு. அது வந்து நமக்கு நீங்க பாருங்க, உங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்னு தெரியாது. பாருங்க, நான் எப்படி என் மனப்பாடம் பண்ணி நான் வச்சுக்குவேன்னா, ஆ ஆ அபு, அபுல வந்து டோட்டல் 4 இருக்கு. அதே மாதிரி நான் வந்து உமச, உமச, சமவோ இல்ல மசவோ அப்படி கூட நீங்க உங்களுக்கு வேணும் வசதிக்கு உங்களுக்கு எப்படி விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மாத்திக்கங்க. உமசால வந்து 3 இருக்கு. அடுத்து ரேகாபதி, ரேகா, ரேகா பதி, அம்பிகாபதி மாதிரிங்க, ரேகாபதி. ரேகாபதியில எத்தனை இருக்கு டோட்டலா? 2. அடுத்தது வந்து ஹவி, ஹ வி, ஹவி வந்து ஒன்று. இது எப்படி இந்த லாஜிக் உங்களுக்கு எப்படி புரியுதுங்களா? எப்படின்னா, அபு அப்படின்னா ஆல வந்து 4 நட்சத்திரம் இருக்கு, பூல வந்து 4 நட்சத்திரம் இருக்கு. உமச அப்படின்னா ஊல 3 இருக்கு, மால 3 இருக்கு, சால 3 இருக்கு. ரேகாபதி அப்படின்னா ரேல வந்து சரி, இது ரோகபதி நான் எழுதிட்டேன். ரேகாபதி, ரேகாபதினா ரேல வந்து 2, கால 2, பால 2, தீல 2. ஹவில அப்படின்னா ஹால 1, வீல 1. ஸோ நீங்க இதையும் வந்து இது மாதிரி நீங்க ஷார்ட்கட்ல ஃபார்முலா எழுதி நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ சப்போஸ் இதையும் வந்து நான் கட் பண்ணி இதில் போட்டு பிடிஎஃப்ல போட்டு வச்சிடறேன். உங்களுக்கு இது வந்து எனக்கு தெரிஞ்ச மெத்தட், நான் கண்டுபிடிச்ச மெத்தடுங்க. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக, நட்சத்திரங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு 4-5 டைம்ஸ் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அதாவது இதுல விருப்பம் இருக்கிறவங்க நான் சொல்றேன். ஓகேங்களா? இது வந்து அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு உங்க நட்சத்திரம் எதுவும் தெரிஞ்சா போதும். அடுத்தவங்க நட்சத்திரம் இதெல்லாம் அது கேர் பண்ணிக்க தேவையில்லை. சப்போஸ் ஏதோ உங்க ஃபேமிலியில இல்ல உங்க சொந்தக்காரங்கள, உங்க குடும்பம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆனா உங்க சொந்தக்காரங்க அக்கா மாமா அண்ணன் தங்கச்சி அவங்க எல்லாத்தோட நட்சத்திரத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டம். அதுக்காக இப்படி இந்த லாஜிக் படி நீங்க யூஸ் பண்ணி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த நட்சத்திரத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்க சொல்லும் போது உங்களுக்கு ஈஸியா ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? இதை நான் வந்து நம்ம வீடியோல போஸ்ட் பண்ணி வச்சிடறேன். நீங்க உங்க கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்க. இது இது வந்து இதை விட ஈஸியான வழி எதாவது இருந்தாலும் சொல்லுங்க, நம்ம அந்த அந்த வழியும் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ ராசி கட்டத்தை இதை வந்து பொருத்தி பார்த்துட்டோம். ஓகே, அடுத்து வந்து இன்னொரு வீடியோல வேற ஏதாச்சும் இன்னொரு கான்செப்டோட வருவேன் வரேன் நான். ஓகேங்களா? ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.